ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை அரோகரா என்னும் ஆன்மீக கோஷம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்பதே சைவர்களின் உன்னதமான கோஷம். தென்னாடு கோயில் குளங்கள் நிறைந்து எந்நாட்டிற்கும் ஆன்மீக மையமாய் விளங்குவது. அரோகரா என்னும் ஆன்மீக கோஷம் தனித்துவமானது, தமிழ் மண்ணுக்கே உரிய கோஷமாகும். அரோகரா கோஷம் சிறப்பாக இரண்டு திருத்தலங்களில் கோஷிக்கப்படுகிறது. திருவண்ணாமலையில் அரோகரா கோஷம் ஒலிக்கும். குறிப்பாக திருக்கார்த்திகை நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி அண்ணாமலையாருக்கு அரோகரா அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று பக்தி தழும்ப எழுப்பப்படும் கோஷம் திருவண்ணாமலையில் மட்டுமின்றி தென்னிந்தியா முழுமையும் ஏன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் ஆன்மீக அதிர்வலைகளை ஏற்படுத்தும். அதுபோல அரோகரா எனப்படும் ஆன்மீக கோஷம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் கூவப்படும் கோஷமாகும். பழனிமலையில் பழனி ஆண்டவருக்கு அரோகரா பழனி வேலனுக்கு அரோகரா என்று பக்தர்கள் பக்தி பரவசத்தில் பழனி ஆண்டவரை தரிசிக்க எழுப்பப்படும் கோஷம் இதயத்தில் குடிகொண்டுள்ள முருகப்பெருமானை தட்டி எழுப்பிவிடும். அரோகரா என்ற கோஷம் அரஹர என்பதின் திரிபு ஆகும். அரஹர என்பது திரிந்து அரோகரா என்ற கோஷமாக மாறியது. அற என்பது அரணை குறிக்கும், சிவனை குறிக்கும். ஹர என்பது ஹரியை குறிக்கும், விஷ்ணுவை குறிக்கும். சிவனையும் விஷ்ணுவையும் இரண்டர கலந்து அரஹர என்ற கோஷத்தை அரோகரா என்று பக்தர்கள் முழங்குகிறார்கள். அரியும் ஹரனும் இருவரல்ல ஒருவரே. இதுவே அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர் வாயில் மண்ணு என்று கிராமங்களில் சொல்வார்கள். திருமூலநாயனார் அரகர என்னும் நாமம் பிறப்பறுக்கும் என்று உபதேசிக்கிறார். அரகர என அரியதொன்றில்லை, அரகர என்ன அரிகிலர் மாந்தர், அரகர என்ன அமரரும் ஆவர், அரகர என்ன அரும் பிறப்பன்றே. அரகர என்ற மந்திரத்தை விட உயர்ந்தது ஒன்றுமில்லை. அரகர என்ற மந்திரத்தின் மகிமையை மாந்தர்கள் அறியவில்லை. அரகர என்ற மந்திரத்தின் சக்தியை உணர்ந்தவர்கள் தெய்வத்தன்மை அடைவர். அரகர என்ற மந்திரத்தை உள்ளன்போடு உச்சரிக்கும் பக்தர்களின் பிறப்பு அன்றே அறுபடும், விடுதலை சித்திக்கும் என்று கூறுகிறார் திருமூலர். மணிவாசகப் பெருமான் பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க என்றும், அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்றும் சிவபெருமானை சிவபுராணத்தில் போற்றுகிறார்.
இந்து தர்மத்தில் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் படைக்கும், காக்கும், அழிக்கும் கடவுளாக போற்றி வணங்கப்படுகின்றனர். உருத்ரன் என்பது சிவ வடிவங்களில் அழிக்கும் தன்மை உடையது. பொதுவாக எல்லா மதத்திலும் கடவுள் என்பவர் மனித குலத்தை வாழ்விப்பதற்காக சிருஷ்டிக்கப்பட்டவரே அன்றி அழிப்பவர் அல்ல. எனவே உத்ரன் என்று போற்றப்படும் சிவன் அழிக்கும் சக்தி அல்ல, மனிதர்களின் ஆணவத்தை அழித்து நிலையான பேரின்ப வாழ்வை அளிக்கும் படைக்கும் சக்தி அது. முருகப்பெருமான் தமிழ்க்கடவுள், தனிக்கடவுள், சாட்சாத் சிவ அம்சம் பொருந்தியவர். சிவபெருமான் ஞானக்கண்ணான நெற்றிக்கண்ணில் அக்னி சுரூபமாக அவதரித்தவர். முருகா எனும் திருநாமம் மும்மூர்த்திகளை உள்ளடக்கிய முக்தி தரும் நாமம். மூ எனும் அட்சரம் முகுந்தனையும், ரூ எனும் அட்சரம் உருத்ரனையும், கா எனும் அட்சரம் பிரம்மாவையும் குறிக்கும். எனவே முருகா என்று சொன்னால் மும்மூர்த்திகளை வணங்கிய பலன் ஒருவருக்கு கிடைக்கும். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் என்று வழங்கப்படும் திருச்சீரலைவாயில் ஆண்டுக்கு இருமுறை கொண்டாடப்படும் ஆவணி பெருவிழா, மார்கழி திருவிழாக்களில் முருகப்பெருமான் வெள்ளை சாத்தி பிரம்மாவாகவும், சிவப்பு சாத்தி சிவனாகவும், பச்சை சாத்தி முகுந்தனாகவும் பக்தர்களை காட்சி கொடுத்து அருள்கிறார். மேலும் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் சஷ்டி பெருவிழாவில் அகங்கார வடிவில் மனிதனில் தோன்றும் சூரனை அழித்து சம்ஹாரம் செய்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். எனவேதான் அந்த பெருநாளில் திருச்செந்தூர் கடற்கரையில் கூடும் கோடிக்கணக்கான மக்கள் வேலனுக்கு அரோகரா, செந்தில் வேலனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று விண்ணை பிளக்க கோஷமிடுவார்கள். உலகமகா சத்குருவான செந்தில் ஆண்டவன் தன் பக்தர்களின் அகக்குகையில் குருவாக அமர்ந்து வாழ்க்கையில் பயமின்றி பயணித்து முக்திக்கு வழிகாட்டுகின்றான். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.